Urumaatram YouTube channel நேயர்கள் மற்றும் நாட்டுக்குதிரை பிரியர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சாட்டை இருக்குது. இது ரெண்டுமே வந்து நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா சிதம்பரத்துலேருந்து ஆர்டரு, இன்னொன்று வந்து அது இந்த பக்கம் மாயவரம் சைடோ எங்கேயோ சொன்னாங்க, அது சரியாக ஞாபகம் இல்லை. ஒன்று வந்து சிதம்பரத்துக்கும், இன்னொன்று வந்து நாளைக்கு கட்டுமாவடியில் ரேஸுக்கு 28ஆம் தேதி ரேஸுக்காக அவங்க ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க, ரேஸுக்கு ஓட்டுறதுக்கு. ஸோ இதுதான் சாட்டை, பார்த்துக்கோங்க. நம்ம வந்து நான் இன்னும் கொஞ்சம் கிளியராக அப்புறமா காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்படி பார்த்துருங்க. சாட்டை பந்தயத்துக்காக மட்டும்தான் நம்ம இந்த சாட்டை போடுறோம். சாதாரண சொந்த ஓட்டுக்கான சாட்டை அது வேறு மாதிரி இருக்கும். பந்தயத்துக்கான சாட்டை நம்ம இப்படி தான் போடுவோம். நம்ம அண்ணன் ஒருத்தர் போட்டு கொடுக்குறாரு, அவர்கிட்ட இருந்தால் நம்ம வாங்கி கொடுக்குறோம். இல்லை நம்ம அடிஷ்னலாக இதெல்லாம் சார்ஜஸ்லாம் வைக்கிறதில்ல. அவங்களுக்கு என்ன இதாகுதோ அந்த சார்ஜ் மட்டும்தான் நம்ம. உங்களுக்கு வேணும்னாலும் எனக்கு கூப்பிட்டிங்கன்னா நம்ம உங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இது இன்னும் நான் உங்களுக்கு நல்லா க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இது ஒன்று வந்து இது வந்து ஒத்த துளிர், இது வந்து ரெட்டை துளிரில் போட்டிருக்கோம். இது ரெண்டுமே நான் இன்னும் க்ளோஸில் உங்களுக்கு காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இது வந்து ஒத்த துளிரோட சாட்டை. இது வந்து ஒத்த துளிரோட சாட்டை. இது வந்து பக்கத்தில் இருக்கிறது வந்து மஞ்சள் கலர் வந்து ரெட்டை துளிர். இதுதான் பந்தயத்துக்காக போகிறது, கட்டுமாவடி பந்தயத்தில் ஓட்டுறதுக்கு. இது இல்லாமல் அவங்க துளிர் ஒன்று எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க, அதுவும் நம்ம வச்சுருக்கோம் துளிர் எக்ஸ்ட்ரா. ஸோ இதுதான் இருக்கிறது. இப்படி தான் இருக்கும் சாட்டை பிடிக்கிற லென்த்து, பார்த்துக்கோங்க. யாருக்கு வேணுமோ என்னோடய நம்பரை கால் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து சாட்டை ரெடிமேடாக செஞ்சு வச்சுக்கிட்டு விற்கிற ஆளுங்க கிடையாது. ஸோ நம்ம வந்து வேணும்னா பேமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் தான் பின்னவே ஆரம்பிப்போம். ஸோ அதனால் கொஞ்சம் டைம் ஆகும். யூஸ்வலாக ஒரு நாள் ரெண்டு நாளில் கிடச்சிரும், இல்லைனா ஒரு 3 நாள் 4 நாள் உங்களுக்கு கிடச்சிரும். அர்ஜென்ட்டில் யாரும் புக் பண்ணாதீங்க, வேணுன்றவங்க பிஃபோராக எனக்கு புக் பண்ணுங்கள்.